ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த மாதம் திருமணம் ஆகும்னு சொன்னால் அந்த மாதம் திருமணம் ஆச்சு. ஆனால் இப்போ திருமணம் ஆகும்னு யார் ஜோசியர் இல்லாத உங்களில் சொல்லி நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கும். எத்தனை சதவீதம் தான் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகர் நல்ல உத்தியோகம் பார்த்து நல்லா சம்பாதிக்கணும்னா 2 6 10 வேலை செய்யணும். அப்போ 6 10 7 11க்கு நிகேசன் மறைவு ஸ்தானமாக வேலை செய்யும் போகும்போது
இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்களா, நம்முடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை கொண்டிருக்கக்கூடிய நம்ம மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள். அவரை வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் இவர் வந்து திரைப்பட புகழ் அளவுக்கு நல்ல ஃபேமஸான ஜோதிடத்தில் ஃபேமஸானவர். சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அந்த படத்துக்கும் இதுக்கும் இவரா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அது என்ன படம்னு தெரியுங்களா? அவர் நடித்த படம் சுப்பிரமணியபுரத்தில் அந்த கால் சண்டி சண்டி ஒருத்தர் ஒருத்தர் இருப்பான் ஒரு 4-5 பேர்த்தில். ஏன்டா நம்ம அண்ணாச்சி கடையிலேயே நீ திருடலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்பான். நான் இருக்கா, நம்ம அண்ணாச்சி தான் இவர். ஏன்டா நானே ஒரு கை கால் இப்படி இருக்கிற நானே உழைச்சி சாப்பிட்லான்னு இருக்கிறேன், நம்ம அண்ணாச்சிக்கிட்ட போய் நீ இதெல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் அந்த அண்ணாச்சியாக வரக்கூடிய ஒரு ஜோதிட வித்தகர் நம்ம மீனாட்சி சுந்தரம் ஐயா தான் அவர்களை. அவர் நம்மளுடைய சரவணபவ ஜோதிட அறிவாலயத்துக்கு வந்தது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம். அவர் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்களுடைய அதிசயம், அதே மாதிரி திருமணம் நடக்கிறதுக்கு பரிகாரம் என்ன. ஏன்னா அவர் கேபி ஜோதிடம், பாரம்பரிய ஜோதிடம், எண்கணிதம், நியூ பிரசன்னம், இது மாதிரி பல்வேறு துறையில் எல்லாத்துக்குமே ஒரு தனித்துவம் இருக்குது. இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த வகையில் வந்து எண்கணிதத்துடைய அந்த அதிசயத்தையும் அதே மாதிரி திருமணம் நடக்கக்கூடிய அந்த பரிகார விஷயங்களையும் நம்ம மீனாட்சி அண்ணன் பேச வந்திருக்காரு. அவரை வந்து நம்ம வருக வருகன்னு முதல்ல வரவேற்று அவருக்கு உண்டான ஒரு உபசரிப்பை நம்ம முதல்ல பண்ணுவோம். உங்களுடைய கைகளை தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்க. முதல்ல வந்து தங்கப்பாண்டியன் ஐயாவுடைய ஒரு மரியாதை முதல்ல செஞ்சிருவோம். அடுத்தது நான் என்னோட மரியாதை செய்கிறேன். அவர் வந்து செய்ய சொல்லி ஆல்ரெடி நேற்றே சொல்லிட்டாரு.
அனைவருக்கும் இந்த அற்புதமான காலை வேளையில் இந்த அறிவாலயத்தில் கூடியிருக்கக்கூடிய அத்துணை ஆன்றோர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்க இதுக்கு முன்னாடி நடந்த கருத்தரங்கத்தை ஃபுல்லாக நான் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். எனக்கு இந்த முறை வாய்ப்பு கிடைத்தமைக்கு திரு பரணி பாரதி ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கம், நன்றி. மற்றும் உங்கள் அனைவருக்கும் தெரியாத விஷயத்தை நான் ஒன்றும் பேச போகிறதில்ல. உங்களுக்கு தெரிந்த, உங்களுக்கு நீங்கள் இதுவரைக்கும் கற்றுக்கொண்ட விஷயங்களை பற்றி தான் நம்ம கலந்துரையாட போகிறோமே ஒழிய புதுசாக என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. புதுசாக சொல்கிற அளவுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு முயற்சி. நம்ம இங்கே பெரும்பாலும் ஜோடர்கள் தான் உட்காந்துருக்கீங்கன்னு தெரியுது. நாங்கள் மதுரையில் அமரர் PS Iyer நினைவு ஜோட ஆராய்ச்சி மையம்னு ஒரு 30 வருஷமாக வாரந்தோறும் இலவச ஜோட பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு அது பொறுப்பில் நண்பர்கள் இருக்காங்க. இந்த மேடையில் எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய திரு ஜானகிராம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் எங்களது இனிய நண்பர் திரு என்ஜி குமரன் ஐயா அவர்களுக்கும் திரு சிவகுமார் அவர்களுக்கும் திரு நாராயணன் அவர்களுக்கும் மற்றும் உங்களுக்கும் இந்த ஜோடத்தை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். பேச பேச புதுசு புதுசாக கருத்து வந்துக்கிட்டே இருக்கு.
பெரும்பாலும் ஒரு 12 ராசி இருக்குது. அதுக்கு மேலே இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. 12 ராசியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ராகுக்கு அது உள்பட ஒரு 9 கிரகத்தை வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு 27 நட்சத்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த 27 + 9 எவ்வளோ ஆச்சு? 36. 36 12 இந்த 48 தான் நம்மளை இந்த பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு. 48க்குள்ளே எவ்வளோ இருக்குன்னு இன்னும் புரிஞ்சிக்கவே முடியல. இதெல்லாம் தாண்டி யோகம், கர்ணம், திதி இவ்வளவும் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த 48ஐயே நம்ம சரியாக படிக்கணும்னா நம்மளுக்கு ஆயுள் பத்தாது. மொத்தமே 48 தான், அதை தாண்டிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அதை வேணால் பிரித்தா 108 பாதமாக பிரிச்சுக்கலாம். 48 புரிஞ்சு கொள்வதற்கே நம்மளுக்கு ஆயுள் பத்தாது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. சில தெரிந்த தெளிந்த ஆன்றோர்கள் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு விட்டுட்டு போயிருக்காங்க. நீங்கள் புதுசாக எதையும் உருவாக்கவே வேணாம். ஏற்கனவே உருவாக்கி வச்சதை அதை தோண்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் அவ்வளோ விஷயத்த இங்கே புதையெல்லாம் புதைச்சி வச்சுட்டாங்க. எங்கே தொட்டாலும் பலன் உண்டு. சூரியன் லக்கணத்தில் இருந்தால் ஒரு பலன், நல்ல பலன். அதே சூரியன் லக்கணத்தில் இருந்தால் இன்னொருத்தர் சொல்லுவார் ஆகாத பலன். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருந்தால் பேச்சு நல்லா இருக்குன்பாங்க. இன்னொருத்தர் கண் பார்வை கோளாறு வரும்பார். இப்போ ரெண்டும் நல்லா இருக்கு. ஓவராக பேசுனதுனால தான் என் கண்ணு போச்சு அப்படின்னு அவர் மூணாவதாக ஒருத்தர் வைவார். கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜோதிடத்தில் போன திருச்சி மீட்டிங்கில் கூட நான் பேசும்போது சொன்னேன், திருமணம் அப்படிங்கிறது இன்றைய ஜோடர்கள் மத்தியில். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இந்த மாதம் திருமணம் ஆகும்னு சொன்னால் அந்த மாதம் திருமணம் ஆச்சு. ஆனால் இப்போ திருமணம் ஆகும்னு யார் ஜோசியர் இல்லாத உங்களில் சொல்லி நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கும்.
எத்தனை சதவீதம் தான் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் போனால் ஒரு 20-30% தான் நடந்திருக்கும். 70% திருமணம் நீங்கள் சொன்ன காலகட்டத்தில் நடக்கலை. ஏன் அப்படின்னு யாராவது யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு விடை கிடைக்கும். அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. பொண்ணு வீட்டுக்காரனும் மாப்பிள்ளை வீட்டுக்காரனும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ நம்ம ஜோடம் அதை தீர்மானிக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் ஜோடம் மட்டும்தான் தீர்மானிக்குதுங்கிறதுல நீங்கள் முழுமையாக இருங்க. ஜோதிடம் எப்படி தீர்மானிக்கும்? ஒரு ஜாதகத்தில் மொத்தம் 12 ராசி தான் சொன்னால் 12 லக்கணம் தான் வரப்போகுது. இந்த 12 லக்கணத்தில் பிறந்த எல்லாருக்கும் திருமணம் ஆகுமா? ஆகும். இந்த 12 லக்கணத்தில் பிறந்த எல்லாருக்கும் திருமணம் ஆகாமல் இருக்குமா? ஆகாமலும் இருக்கும். ரெண்டுக்கு அதுக்குள்ளே தான் பதில் இருக்குது. ஆகும்னு சொல்லவும் முடியாது. 12 லக்கணக்காரர்களுக்கு இந்தந்த லக்கணத்துக்கு திருமணம் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. அங்கேயும் தப்பாயிரும், இங்கேயும் தப்பாயிரும். அப்போ இதை தீர்மானிக்கக்கூடியது அவர்கள் பிறந்த விதியின் அடிப்படையில் அமைந்த கிரகத்தினுடைய நிலைகளை வச்சு தான் நாம் அதை சொல்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். உண்மையிலே சில இடங்களில் இந்த ஜோடத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும், அதுக்கு முதல் விதியாக யார் யார் கல்யாணமான ஜோடர்கள், உங்களுக்கு எப்போ திருமணம் ஆச்சு, எந்த தசாபுத்தியில் திருமணம் ஆச்சு, அந்த தசாபுத்திக்கு அதிபதிகள் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருந்தாங்க, அந்த தசாபுத்தி நாதர்கள் கோச்சாரத்தில் உங்களுக்கு திருமண காலகட்டத்தில் எந்த இடத்தில் இருந்தார்கள் அப்படின்னு யாராவது குறித்து வச்சுருக்கீங்களா? இல்லை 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 ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ குறித்து வச்சுருக்கோமா? இல்லை. அப்போ எங்கே நம்மளுக்கு ஒரு பலகீனம் வருது?
ஐயா, அந்த இது தெரியும். ஆனால் அவர் உள்ளே போய் என்னோட ராகு தசை, ராகு இந்த தசாபுத்தியில் எனக்கு கல்யாணம் ஆச்சுங்கிறது தீர்க்கமாக தெரியும்.
தெரியவே வேணாம். நான் என்ன சொன்னேன்? கல்யாணம் தசாபுத்தியில் கல்யாணம் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க,
அது ஏற்க இப்போ இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடி.
ரைட்டு. இப்போ வர்றவங்களுக்கு பூரா அதே தசாபுத்தியில் கல்யாணம் ஆகும்னு கண்டுபிடிக்கலாம்ல, ஏன் அங்கே நம்மளுக்கு தடுமாற்றம்? அப்போ ஒரு விஷயத்தை ஆர்வத்தோடு மட்டும் படிக்கக்கூடாது, ஆய்வுபூர்வமாக படிச்சிங்கன்னா எளிமையாக வந்துடும். இப்போ திருமணத்தை குறிகாட்டக்கூடிய பாவங்கள் எது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார் யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். 2, 7, 11. வேறு எந்த பாவங்கள் இருக்கா? இல்லை. இந்த 2, 7, 11 திருமணத்தை தீர்மானிக்குது. அதோட ஆணுக்கு சுக்கிரனையும் பெண்ணுக்கு செவ்வாயையும் சேர்த்துக்கணும். 2, 7, 11 ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கணும், ப்ளஸ் சுக்கிரனோடையும் தொடர்பு இருக்கணும். இருந்தால் அவங்களுக்கு வேகமாக கல்யாணம் ஆயிடும். கல்யாணமே ரொம்ப நாளாக ஆகாமல் இருக்கிறவங்க யாராவது இருக்கீங்களா சார்? அவரெல்லாம் சின்ன பிள்ளை, சின்ன சார் 35 வயசு கல்யாணம் ஆகிற வயசு.
35 வயசு இன்னும் கல்யாணம் ஆகாத வயசு, இன்னும் நாள் இருக்குன்றாரு. வேற ஒண்ணும் இல்லை.
நான் சொல்கிறது ஒரு 50 வயசில் கல்யாணம் ஆகாமல் யாராவது இருக்காங்களா? இருக்காங்க. Very good. அந்த நபர் ஜாதகம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியட்டினாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற ரூலை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. 2, 7, 11 இந்த பாவ அதிபதிகளை எழுதிக்கங்க. இவர்களுடைய நட்சத்திரங்கள் தொடர்புங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். பார்க்கறது, சேர்ந்து இருக்கிறது, அந்த நட்சத்திரம் சாரம் பெற்றிருப்பது, அவர்களுடைய தசா புத்திகள் வரக்கூடிய காலகட்டங்களாக இருந்தால் திருமணம் நடந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா 100 பேர் இருக்காங்கன்னா ஒரு 90 பேருக்கு திருமணம் ஆயிடுது. இந்த 10 பேர் விதி வழக்காக திருமணம் ஆகாமலே இருக்காங்க. இவருக்கு ஏதாவது ஒரு விதி வேலை செய்யணும்ல, அதை அப்படியே உல்டாவாக எடுத்துக்கோங்க. 1, 6, 10 இந்த பாவங்களுக்குள்ள நெருக்கம் அதிகமாக இருந்தால் அவர்களுக்கு திருமணமாவது தாமதமாகும். நான் முதல் சொன்ன இந்த சுக்கிரன், பெண்களான்றால் செவ்வாய், இந்த கிரக இணைவும் இருக்காது. நாடியில் ஒரு விதி இருக்கு. நாடி ஜோதிடம் கற்றவர்களுக்கு தெரியும். ராகு கேதுக்கு ஒரு பக்கம் செவ்வாயும் இன்னொரு பக்கமும் சுக்கிரனும் இருந்தால் ரொம்ப late marriage. Simple rule. Rahu Ketu எங்கே இருக்கோ ஒரு குறுக்க ஒரு கோடு போடுங்க. அந்த பக்கம் செவ்வாய், இந்த பக்கம் சுக்கிரன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் லேட் மேரேஜ்னு எடுத்தோன்னு சொல்லிடலாம். இது ஒரு சிம்பிள் ரூல். ஆக நாடி ஜோதிடத்துலேயும் சில விதிகள் இருக்குது, நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிடத்துலேயும் சில விதிகள் இருக்குது, கேபி அஸ்ட்ராலஜர் மாடர்ன் astrology க்குள்ளேயும் விதிகள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு விதியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் 3 விதியும் சேர்த்து போட்டிங்கன்னா அது கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றுனீங்கன்னா அது நல்லா கூட்டாக மாறிடும். ஜோசியர்கள் நான் இதுக்குள்ளே தான் நிற்பேன்னு நின்னீங்கன்னா நீங்கள் தோற்றுருவீங்க.
எல்லா விதிகளையும் உள்வாங்கிக்கோங்க. ஆனால் உங்களுக்கு பரிச்சயமான சில விதிகள் உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ நான் பாரம்பரிய ஜோதிடம் படிச்சிருக்கேன், கிருஷ்ணமூர்த்தி பத்ததியில் படிச்சிருக்கேன், நாடி astrology யில் முத முத தாராபுரத்தில் ஆரம்பித்தப்போ முத வகுப்பில் முதல் மாணவனாக போய் சேர்ந்து எல்டி சார்கிட்ட படிச்சிருக்கோம். தொடர்ந்து ரொம்ப வருஷமாக படிச்சிருக்கோம். ஆனால் எனக்கு எது ஈஸியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேபி மெத்தடில் பலன் பார்க்குறது எனக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காண்டி மற்றவங்கள மாதிரி நான் அந்த மெத்தடு தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொன்றிலையும் திடீர்னு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எந்த சிஸ்டம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருதோ அதை வச்சு பலன் சொன்னீங்கன்னா கரெக்டாகிடும். இப்போ திருமணத்தை என்ன செய்யணும்? திருமணங்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி ஆயிரங்காலத்து பயிராக இப்போ தான் இருக்கே ஒழிய, இப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் வேக வேகமாக திருமணம் பண்ணாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட காலங்களாக பார்த்திங்கன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் தாமதமாகுது. இதுக்கு ஏதாவது காரணம் உங்களால் சொல்ல முடியுமா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள்.
ஆசைகள் அதிகமாயிடுச்சு. ஆசைகள் அதிகமாக.
அது எல்லா காலத்துலேயும் ஆசை இருந்துச்சு, வேறு காரணம் வேறு ஏதாவது சொல்லி பாருங்கள். இப்போ
நீங்க இன்டராக்ட் பண்ணீங்கன்னா நிறைய அவர்கிட்ட வாங்கலாம்.
நீங்கள் இப்போ இது
அனுபவம் உள்ளவர்.
கருத்தரங்கம் நம்ம மேடையில் மட்டும் பேசிட்டு போகக்கூடாது. நீங்கள் நானும் கலந்து பேசணும். அப்போ தான் உங்கள்கிட்ட இருந்து எனக்கு ஏதாவது விஷயம் கிடைக்கும். நான் பேசுகிறதுனால உங்களுக்கு ஏதாவது கிடைக்கிறத விட.
எல்லாமே அவங்களுடைய போன ஜென்மத்தினுடைய கர்மானுடைய இது பண்றாங்க.
ரைட்டு, கர்மா கர்மா
பிறவியிலே பண்றாங்க.
கல்யாணம் பண்ணிட்டு மாப்பிள்ளை ஒரு 10-20 லட்சம் ரூபா பேங்க்ல பணம் வச்சுட்டு இப்படி மாப்பிள்ளையே தொலைவுனா கல்யாணம் ஆக மாட்டேங்குதுன்னு ஒரு கருத்து.
என்ன காரணம்?
ஐயா, பெண்கள் வந்து படிச்சிருக்காங்க,
சரி, ரைட்டு, வெரி குட், அருமையான காரணம். இது பூரா வெளிப்புற காரணம். இந்த ஜோசியத்துக்குள்ளே எப்படி கொண்டு வருவீங்க? நீங்கள் சொன்னது பூரா உண்மைதான். இதை பூரா ஜோசியத்துக்குள்ளே எப்படி கொண்டு வருவீங்க?
கொண்டாட முடியாது.
ஈஸியாக கொண்டு வரலாம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன் ஆன்சரு. இப்போ நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். ஒரு ஜாதகர் நல்ல உத்தியோகம் பார்த்து நல்லா சம்பாதிக்கணும்னா 2, 6, 10 வேலை செய்யணும். சரியா? அப்போ 6, 10 7, 11க்கு நிக்கேசன் மறைவு ஸ்தானமாக வேலை செய்யும் போகும்போது எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த வேலைக்கு போகிற லேடிஸ் ஜென்ஸு அவங்கவுங்க தகுதின்னு ஒரு தகுதியை உருவாக்கிக்கிட்டு இந்த 6ஆம் பாவத்தையும் 10ஆம் பாவத்தையும் இயக்கிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு உண்டான அந்தஸ்து வேணும், எனக்கு உண்டான கௌரவம் வேணும் அப்படின்னு. இந்த பாவம் என்னைக்கு பலகீனம் ஆகுதோ அப்போ கல்யாணம் ஆயிரும். திருமணத்துக்கு எந்த பாவம்? 2 7 11. அதுக்கு மறைவு பாவம் எது? 1 6 10. ஒரு காலகட்டத்தில் அம்மா அப்பா சொன்னால் சரின்னு எல்லா பிள்ளைகளும் கேட்டுச்சுங்க. இப்போ பிள்ளைய எப்படி வேணும்னு சொல்லுதோ அதுக்காக அம்மா அப்பா அலைகிறாங்க. உண்மைதானே? இது சரியாக இருக்கா? அப்போ இந்த இடத்துல ஜோசியமும் வேலை செய்யுதா? அப்போ 1 6 10 வேலை செய்யுதா, நெருக்கமாக இருக்கான்னு பாருங்கள். இப்போ 2 7 11லாம் நீங்கள் பார்க்க வேணாம். 1 6 10 ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சுன்னா இப்போதைக்கு கல்யாணம் நடக்காதுன்னு நீங்களே முடிவு பண்ணிடலாம். சரிங்களா? இதுக்கு பரிகாரம் நிறைய இருக்குது. நீங்கள் என்ன பரிகாரம் சொல்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த கோயில் தெரியுதோ, உங்களுக்கு எந்த விதமான கிரக ரீதியாக பரிகாரம் தெரியுமோ, அத்தனை பரிகாரத்தையும் சொல்கிறதுக்கு முன்னாடி இதை முதல் கரெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பரிகாரம் வேலை செய்யலேன்னு வைங்க, நீங்கள் பலியாயிருவீங்க. அவன் மண்டக்கணமாக வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு ஜோசியர் பலியாயிடக்கூடாது. புரியுதுங்களா? நடக்குங்கிறதுக்கு 2 7 11 இணைந்து இருந்தால் பரிகாரம் சொல்லுங்கள், டக்குன்னு நடந்துடும். 1 6 10 ரொம்ப பலமாக இருந்துச்சுன்னா பரிகாரம் சொல்லாதீங்க. நீ இதை செஞ்சாலும் உறுதி சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஜோடத்தில் நிறையா விஷயங்களையும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். கல்யாணம் ஆயிடுச்சு, எவ்வளோ காலம் சேர்ந்து வாழ்வார்கள் அப்படிங்கிறதுல இப்போ பிரச்சனை புதுசாக வந்திருக்கு. நீ கல்யாணம் பண்ணுறது கூட பிரச்சனை இல்லை, அவர்கள் திருமணத்துக்கு பிறகு நீண்ட காலம் வாழ்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஜோசியருக்குள்ளே இப்போ வந்துருச்சு. ஏன்னா நான் கல்யாணம் பார்த்து பொருத்தம் பார்த்து முடித்த ஜாதகங்கள் ஒரு நல்ல ஜோசியர் தான் பார்த்துருக்காரு. இந்த வாரம் கூட ஒரு 2 ஜாதகம் வந்துச்சு. அந்த ரெண்டு ஃபேமிலி ஜாதகம், 2 ஜாதகமும் பிரிவினையை நோக்கி உட்காந்துருக்கு. நாங்கள் ஜோசியம் பார்த்தோம், பொருத்தம் இருந்துச்சு அப்படின்னு ஜோசியர் பேரை சொல்கிறாங்க. ஜோசியர் ஒரு பெரிய ஜோசியர் தான், தப்பு இல்லை. ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது. அப்போ இந்த நாடி விதி கரெக்டாக வேலை செய்யும். ராகுக்கு எதுக்கு உள்ளே வெளியே, எது உள்ளே எது வெளியேன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ராகுக்கு எதுக்கு ஒரு பக்கம் சுக்கிரனும் இன்னொரு பக்கம் செவ்வாயும். இதில் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் 5 9 இருந்தால் கூட சேர்ந்துருவாங்க.
6 8 இருந்துச்சுன்னு வைங்க, அவங்க சேர்ற மாதிரி இருந்தாலும் சுற்றியில் இருக்கவங்க சேர விட மாட்டாங்க. சுற்றியில் யாருக்கு அப்புறம் அவங்க அம்மா அப்பா, இவங்க அம்மா அப்பா, அண்ணன் தங்கச்சி, அவ்வளோதான். ஏன்னா கிரகம் பூரா குடும்பத்துக்குள்ளே தானே இருக்குது. இது ஒரு காரணியாக நீங்கள் எடுத்துக்கலாம்.